ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எக்ஸாம் எழுதிட்டு ரிசல்ட் எப்போ வரும், ரிசல்ட் எப்போ வரும்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு குட் நியூஸு. CRE 2024 அதோடு சேர்த்து ESIC எக்ஸாமும் எய்ம்ஸ் கண்டக்ட் பண்ணாங்க. அதில் 26லேருந்து 28 வரைக்கும் எக்ஸாம் நடந்தது. நர்சிங் அண்ட் பேராமெடிக்கல் ரெக்ரூட்மெண்ட் நடந்தது. இதுக்கான ரிசல்ட்டை வெப்சைட்டில் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அதோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்கள். செக் பண்ணி பார்த்துட்டு உங்களோட ரிசல்ட் என்ன அப்படின்னு நம்மளோட கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலில் தொடர்ந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து வர வேக்கன்சிஸ் நர்சிங் அண்ட் பேராமெடிக்கலுக்கு அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருக்கோம். சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ஏறணும்னு நினைக்கிறவங்களுக்கு நம்ம சேனல் ஒரு பெஸ்ட்டு சாய்ஸாக இருக்கும். நீங்கள் எந்த போஸ்ட்டுக்கு ட்ரை பண்ணாலும், நர்சிங் ஸ்டாஃபாக இருந்தாலும் பேராமெடிக்கல் ஸ்டாஃப்ஸாக இருந்தாலும், எக்ஸ்ரே, லேபு, ஓடி, ஃபார்மசிஸ்ட்டு, இந்த மாதிரி என்ன போஸ்ட்டுக்கு, நியூட்ரிஷனிஸ்ட்டு, இந்த மாதிரி எந்த போஸ்ட்டுக்கு நீங்கள் ட்ரை பண்ணாலும் நம்ம சேனலில் உள்ள பிளேலிஸ்ட்டு நர்சிங் அண்ட் பேராமெடிக்கல் வேக்கன்சிஸ்னு ஒரு பிளேலிஸ்ட் இருக்குது. அதில் போய் ஓப்பன் பண்ணி பாருங்கள். லேட்டஸ்ட்டாக வந்த நோட்டிஃபிகேஷன்லேருந்து லாஸ்ட் இயர் வரைக்கும் வந்த நோட்டிஃபிகேஷன் எல்லாமே இருக்குது. அதில் எதுக்கு ஓப்பனிங் இருக்குது அப்படின்னு செக் பண்ணி பார்த்துட்டு உங்கள் போஸ்டிங்க்கு ஓப்பனிங் இருந்தது அப்படின்னா உடனே அப்ளை பண்ணி உள்ளே போகிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். அதுக்கு என்ன புக்கு படிக்கணும், எப்படி படிக்கணும், அப்படி எல்லா டீட்டெயிலும் நம்மளோட சேனலில் அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருக்கோம். எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறதுலேருந்து ஹால் டிக்கெட் எப்படி டவுன்லோட் பண்ணணும், எப்படி எக்ஸாம் எழுதணும், எக்ஸாம் எப்படி கிளியர் பண்ணணும், ரிசல்ட் எப்போ வரும், அப்பாயின்மெண்ட் ஆர்டர் எப்போ வருங்கிற ஃபுல் டீட்டெயிலும் நம்ம வந்து கொடுத்துருக்கோம். போய் செக் பண்ணி பார்த்து தொடர்ந்து நம்மளுடைய வீடியோவை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ஏறணும்னு நினச்சிங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம தொடர்ந்து வர வேக்கன்சிஸை போட்டுக்கிட்டே இருக்கோம். பார்த்து நீங்கள் வந்து உள்ளே போகிறதுக்கு நம்ம சேனல் ஒரு பெஸ்ட்டு ஆப்ஷனாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் உள்ளே போகிறதுக்கு நம்ம சேனல் ஒரு பெஸ்ட்டு கைடாக இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ CRE 2024 ESICக்கான ரிசல்ட் வந்துருச்சு. லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். போயிட்டு ஓப்பன் பண்ணி அதில் லாகின் ஐடி போட்டு பாஸ்வேர்டு போட்டு நீங்கள் உங்களோட ரிசல்ட்டை செக் பண்ணி பார்த்துக்கலாம். நீங்கள் என்ன ரிசல்ட் வாங்கியிருக்கீங்க அப்படின்னு மறக்காமல் நம்மளோட கமெண்ட்டில் சொல்லுங்கள். சக்ஸஸ் ஆனவங்க எல்லாத்துக்கும் wish you all the best. அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank.